ஆண்டின் பொதுக்காலம் முதல் வாரம் சனிக்கிழமை. நற்செய்தி பகுதி மாற்கு பிரிவு 2, அருள்வாக்குகள் 13 தொடக்கம் 17 வரை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன். நேர்மையாளர்களை அல்ல என்று இயேசு சொல்வதை வைத்து நேர்மையாளர்களை அவர் அன்பு செய்யவில்லை என்று பொருள் கொள்ளக்கூடாது. உண்மையில் நற்செய்தி பாவிகளாகிய நம் ஒவ்வொருவருக்குமானது. நேர்மையாளர்களுக்கும் பலவீனமும் பாவத்தில் விழும் சந்தர்ப்பமும் இருக்கிறது. விவிலியம் சொல்லுகிறது, நேர்மையாளர்கள் ஒரு நாளைக்கு 7 முறை தவறுகிறார்கள் என்று. பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் இருந்த பிரச்சனை என்னவென்றால், அடுத்தவரின் பாவத்தை அவர்கள் விழி பிதுங்க பார்த்தார்கள். தங்களின் பாவ வாழ்வில் மாட்டிக்கொண்டிருப்பதை அல்லது தங்கள் பாவ வாழ்வின் மட்டில் குருடராய் இருந்தார்கள். பரிசேயரைப் போல் அல்லாமல் தன் பாவ நிலையை உணர்ந்து ஏற்றுக்கொண்ட லேவியைப் போல நம் பாவ நிலையிலிருந்து விடுபட்டு இயேசுவின் பாதையில் செல்வோம். லேவி என்ற பெயருக்கு ஒன்றின் மேல் ஒட்டி கொள்ளுதல் அல்லது பற்றி பிடித்து கொள்ளுதல் என்பது பொருள். இயேசு லேவியை அழைப்பதற்கு முன்னால் லேவி பணத்தை பற்றி பிடித்து வாழ்ந்தார், பொய்க்கணக்கு எழுதினார், இந்த உலக இன்பத்தை பற்றி பிடித்து கொண்டு வாழ்ந்தார். ஆனால் அது அவருக்கு நிறைவு தரவில்லை. இந்த உலக வாழ்வின் நிலையற்ற தன்மையையும் வெறுமையையும் அனுபவித்த லேவி இயேசு அழைத்த அந்த கணத்திலேயே இயேசுவை பின்தொடர்கிறார், மத்தேயுவாக மாறுகிறார். மத்தேயு என்ற பெயருக்கு கடவுளின் கொடை என்பது பொருள். திருத்தூதர் என்ற கொடையை இயேசு லேவிக்கு கொடுத்தார். திருத்தூதராக மட்டுமல்லாமல் இயேசுவின் நற்செய்தியை எழுதுகின்ற கொடையையும் வல்லமையையும் இயேசு அவருக்கு அளித்தார். பேனாவினால் திருட்டுக் கணக்கை எழுதிய லேவி தன்மேல் படிந்த கரையை நீக்க அதே பேனாவினால் இயேசுவை குறித்த நற்செய்தியை எழுதினார். இன்றைய நற்செய்தி நமக்கு தரும் பாடம் என்ன? பாவம் செய்பவர்களை நாடி விரைந்து தீர்ப்பிடுகிறோமா அல்லது கண்டனம் செய்கிறோமா? அப்படி தீர்ப்பிடப்படுகிறவர்களை விட்டு தூர ஒதுங்கிக் கொள்கிறோமா? இயேசு பாவிகள் பக்கம் நிற்கிறார். இயேசு பாவிகளை அன்பு செய்கிறார். இயேசு பாவிகளுக்கு தயவு காட்டுகிறார். இயேசு பாவிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார். இயேசு யாரையும் தீர்ப்பிடவோ அல்லது கண்டனம் செய்யவோ இல்லை. லேவி பாவியாக இருந்தபோது அவரிடமிருந்து ஒதுங்கிக் கொள்ளாமல் அவர் வேலை செய்கின்ற இடத்திற்கே சென்று, மத்தேயு, நான் உன்னை அன்பு செய்கிறேன், என் பின்னே வா என்றதும் மத்தேயு பூரித்து போய் அவரை பின்பற்றுகிறார். நாம் எவ்வளவு பெரிய பாவிகளாய் இருந்தாலும் கடவுள் நம்மை தொடர்ந்து அழைக்கிறார். மனம் மாறவும் அவரை பின்பற்றவும் அழைக்கிறார். பாவம் செய்பவர்கள் எல்லாம் நிரந்தர பாவிகள் அல்ல. அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் குறிப்பிட்ட காலகட்டத்தில் மாற விரும்புகின்றவர்களே. அவர்கள் செய்த தவறுகளுக்காக இயேசுவை போல் தீர்ப்பிடாமல் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் எளிதாகிறது. நாம் யாருடன் இருக்க விரும்புகிறோம்? பாவிகளுடனா அல்லது நேர்மையாளர்கள் என்று தங்களை காட்டிக்கொள்பவர்களிடமா? அதோடு நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற கொடைகளை எப்படி செலவழிக்கிறோம்? பேனா மத்தேயுவுக்கு கொடுக்கப்பட்டது. அவர் அதை வைத்து இயேசுவின் நற்செய்தியை எழுதினார். நமக்கு கொடுக்கப்பட்ட கொடைகளை வைத்து நாம் என்ன செய்கிறோம்? சிந்திப்போம். ஆமீன்.